நம்ம pollachi சூளேஸ்வரம்பட்டி ஏரியாவில் சூப்பரான வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. பழைய ஓட்டு வீடுங்க. மூணு சென்ட் லேண்டில் கட்டப்பட்ட பழைய ஓட்டு வீடு தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். pollachi டு வால்பாறை ரோட்ல இருந்து வெறும் இரநூறு மீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஊருக்குள்ளேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இபி ஃபெசிலிட்டி அவைலபிளில் இருக்குதுங்க. வாட்டர் ஃபெசிலிட்டியும் அவைலபிளில் இருக்குதுங்க. சுற்றியும் வீடுக்கு தான், அதனால சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நீட்டாக வீட்டை வச்சுருக்காங்க. வந்தால் தங்குற மாதிரி தாங்க இருக்குது வீடு. தங்கம் சினிமாஸ் பக்கத்திலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கிருந்து ஆழியாரும் ரொம்பவுமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ஜோதி நகருக்கு ரொம்ப பக்கத்திலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா வசதிகளும் பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. ஸ்கூல்ஸ், காலேஜஸ்னு எல்லாமே பக்கத்திலேயே இருக்குங்க. டாய்லெட்டும் பாத்ரூமும் அவுட்டரில் கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும், வந்து பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.